Tube Tamil வணக்கம். காசாவில் மரணித்தோருடைய தொகை 45,000 பேர் என்பது சிறிய கணக்கு. அதைவிட உயர்வாக, மேலும் உயர்வாக மரண எண்ணிக்கை இருப்பதாக இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற புதிய கணக்குகள் தெரிவிக்கின்றன. இறந்து போனவர்கள் 45,000 பேர் என்றாலும் மேலும் பலரை காணவில்லை. இறந்தவர்களுடைய பெயர் பட்டியலில் அவர்களுடைய பெயர் இல்லாமல் இருக்கின்றது. இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளிலும் இல்லை. அப்படியானால் இவர்கள் எங்கே? இடிபாடுகளுக்குள் இவர்களுடைய சடலங்கள் கிடக்கலாம் என்று கருதப்படுகின்றது. கணக்கெடுப்பு பலத்த ஆச்சரியம் தருகின்றது. 32-50 வீதம் வரை உயர்வு காணப்படலாம் இந்த கணக்குகளை விட என்று கூறுகின்றார்கள். 78,000த்திற்கு மேற்பட்டவர்கள் மரணித்திருக்கலாம் என்பது இதுவரையாக ஒரு கணக்காக இருக்கின்றது. இறந்து போன இவர்கள் ஹமாஸ் அமைப்பினர் அல்ல, இவர்கள் சாதாரண பொதுமக்கள் தான். ஹமாஸ் அமைப்பு மற்றும் ஜிஹாத் அமைப்புகளில் இருந்து சுமார் 20,000 பேர் வரை தோராயமாக மரணித்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. எஞ்சியவர்கள் பொதுமக்கள் தான் என்பதும் இந்த கணிப்பாகும். இந்த கணக்குகள் எப்படி செய்யப்பட்டன? முதலாவது மருத்துவத்துறை அறிக்கை, இரண்டாவது ஆன்லைன் மூலமாக காணாதவர்களுடைய தகவலை தாருங்கள் என்று கேட்கப்பட்ட அறிக்கை, மூன்றாவது விஞ்ஞானிகள் குழு எலும்பு எஞ்சிய பகுதிகளை ஆதாரமாக வைத்து சேகரித்த தகவல். இப்படி மூன்று விடயங்களையும் ஒன்றாக இணைத்து எஞ்சி இருக்கின்றவர்கள் எங்கே என்கின்ற கேள்விதான் ஆச்சரியம் தருகின்றது. 2024ஆம் ஆண்டு நடுப்பகுதியில், அதாவது கோடைகால பகுதியில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 38,500 என்று கூறப்பட்டது. ஆனால் அப்பொழுதே மரண எண்ணிக்கை உண்மையாக 70,000 தாண்டி விட்டதாக அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இதற்கு பல காரணங்களை தருகின்றார்கள். முதலாவது, இஸ்ரேலிய படைகள் வேண்டுமென்றே மக்களை பட்டினி போட்டன. பட்டினி மரணங்கள் இதற்குள் கணக்கெடுக்கப்படவில்லை. அதை தவிர சுகாதார சீர்கேடுகளை வேண்டுமென்றே ஏற்படுத்தினார்கள். அதனால் ஏற்பட்ட தொற்று நோய் மரணங்களும் காயங்களில் பாக்டீரியா பிடித்ததனால் உண்டான மரணங்களும் இந்த பட்டியலில் சேர்க்கப்படவில்லை. மருத்துவ சாலையில் இடமில்லாமல் காயப்பட்டு வந்து மரணமடைந்தவர்களும் இதில் இல்லை. எனவே இவைகள் அனைத்தையும் சேர்ப்போமாக இருந்தால் தொகை மேலும் அதிகமாக இருக்கும் என்று ராயல் கோகலே காலேஜ் பேராசிரியர் மைக்கேல் எஸ்பாகட் the New York டைம்ஸுக்கு இன்று காலை கூறிய கருத்து தெரிவிக்கின்றது. இந்த சம்பவமானது மரண எண்ணிக்கை உயர்வானது மட்டும் அல்ல, 41% மரண எண்ணிக்கை கணிப்பீட்டில் வரவில்லை. இஸ்ரேல் செய்திருக்கின்றது மிக பாரதூரமான குற்றம் என்பதை நிறுவுவதற்கு இதைவிட வேறெந்த ஆதாரங்களும் தேவையில்லை என்பது அவருடைய வாதமாகும். இவற்றில் மிக மோசமான செயல் இதுதான். பாதுகாப்பு வலயம் இந்த பாக்ஸ் என்று கூறி அந்த இடத்திற்கு செல்லுங்கள், தாக்குதல் நடைபெறாது என்று மக்களை தந்திரமாக அங்கு செல்ல செய்து அதன் பின்னர் அந்த இடத்தின் மீதே தாக்குதலை நடத்தி பெருந்தொகையான பொதுமக்களை கொலை செய்ததுதான் குற்றங்களிலெல்லாம் மன்னிக்க முடியாத பெரும் குற்றமாக இருக்கின்றது. இது உலக அரச இயந்திரத்தினுடைய இயலாமையையும் தவறையும் நயவஞ்சகங்களையும் காட்டுவதன் அடையாளம் என்பதை அவர் மறுத்துரைக்கவில்லை. இன்னொரு தவறும் நடைபெற்றிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் பொதுமக்களோடு கரைந்திருந்த காரணத்தினாலும் பொதுமக்களுக்குள் மறைந்திருந்து தாக்கிய காரணத்தினாலும் நடைபெற்ற தாக்குதலில் பெருந்தொகையான பொதுமக்கள் இறந்திருக்கின்றார்கள். இதற்கு ஹமாஸ் அமைப்பும் பொறுப்பாகவே இருக்கின்றது. இப்பொழுது போர் நிறுத்தம் வந்திருக்கின்றது 6 வார காலத்திற்குள். அதற்குள் 120 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சில். லெபனானில் 22 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது யுத்த நிறுத்த மரணமாக இருக்கின்றது. எனவே யுத்தத்தை நிறுத்தினாலும் மரணம், யுத்தத்தை செய்தாலும் மரணம் என்கின்ற நிலையில் இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய சீத்துவ கேடு இருப்பதை அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் 10,000 வரையான உடலங்கள் இடிந்து கிடக்கும் கட்டிடங்களுக்கு கீழே எலும்பு கூடுகளாக கிடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாலஸ்தீனர்களை காசாவை விட்டு வெளியேறுங்கள் என்று கூறுகின்ற அமெரிக்காவினுடைய அதிபர் இதை சுத்தம் செய்கின்ற பொழுது இந்த எலும்பு கூடுகளை காணலாம். இது அடுத்த வேடிக்கையாக இருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் இவ்வளவு இழப்புகளை கொடுத்து தங்களுடைய சொந்த நாட்டையும் விட்டு வெளியேறி சென்று ஜோர்டானிலும் எகிப்திலும் வாழ இஸ்ரேலுக்கு இதை தாரை வார்த்து கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய தவறான செயல் என்கின்ற விமர்சனம் முன்னரே எழுந்தது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் சாதாரணமாக இதை கூறினாலும் கூட, அவர் நூல் விட்டு பார்த்தாலும் கூட, இந்த விவகாரத்தை கொண்டு வருவதற்கான அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கப் போகின்றார்கள் என்பதற்கு அடையாளமாக யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற ஒரு குரல் போல இது காணப்படுகின்றது. இதற்கிடையில் தென்கொரியாவில் ஜெஜு ஏருக்கு சொந்தமான போயிங் 737-800 இலக்க விமானம் கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி விபத்தை சந்தித்து அதில் பயணித்த 181 பேரில் 179 பேர் மரணமடைந்தது தெரிந்ததே. இப்பொழுது அதனுடைய கருப்பு பட்டியை பரிசோதிப்பது ஒரு புறம் இருக்க, அந்த விமானத்தினுடைய 2 இயந்திரங்களுக்கு உள்ளேயும் பெருமளவில் இரத்தங்களும் பறவைகளினுடைய இறகுகளும் காணப்படுகின்றன. எனவே இறங்குகின்ற நேரத்தில் பறவைகள் மோட்டாரில் சிக்கப்பட்டிருக்கலாம் என்பது முதல் கருத்தாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த விமானத்தை குறிக்கப்பட்ட இடத்தில் இறங்க வேண்டாம், பறவைகள் பெருந்தொகையாக பறக்கின்றன என்று கூறியதன் பின்னர் இடம் மாற்றப்பட்டது. ஆயினும் பறவைகள் சிக்கப்படுவதில் இருந்து அது தப்பி பிழைக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. தென்கொரியாவில் நடைபெற்ற விமான விபத்தில் மிக மோசமான விபத்து இதுவாகும். விசாரணைகள் தொடர்கின்றன. ஆப்பிரிக்காவில் உள்நாட்டு போர்கள் மிக மோசமடைந்து கொண்டு செல்லுகின்றன. DR கொங்கோவினுடைய கோமா நகர் ஆயுததாரிகளின் கைகளில் விழுந்திருக்கின்றது. அரச படைகள் பின்வாங்கி இருக்கின்றன. இது கிழக்கு பிராந்தியத்தின் முக்கிய தலைநகராகும். M23 என்கின்ற ஆயுத குழு இந்த பகுதியை கைப்பற்றி இருக்கின்றது. இது அருகில் இருக்கும் ருவாண்டா நாட்டினுடைய முதலீட்டில் இயங்குகின்ற ஆயுத குழுவாகும். இந்த தாக்குதலில் 13 வெளிநாட்டு அமைதி படைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டினுடைய ஆட்சியை இன்னொரு நாடு ஆயுத குழுக்களுக்கு பணம் கொடுத்து வீழ்த்துகின்ற ஒரு முயற்சியின் அடையாளமாக இது அமைந்திருக்கின்றது. இது ஆப்பிரிக்காவினுடைய மோசமான வீழ்ச்சியின் அடையாளமாகவும் இருக்கின்றது. பெலருஸ் நாட்டில் இருப்பது ஒரு நயவஞ்சகமான ஜனநாயகம் என்று இந்த நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ தெரிவித்திருக்கின்றார். எதிர்ப்பாளர்கள் சிறையில் கிடக்கின்றார்கள். அவர்கள் தங்களை விடுவிக்கும்படி கேட்கின்றார்கள்.
ஆனால் அவர்களை விடுவிக்க முடியவில்லை. பலர் தன்னுடைய நாட்டை விட்டு ஓடிவிட்டார்கள் என்றும், எப்படி ஒரு நீதியான தேர்தலை நடத்துவதென்றும், இது ஒரு நயவஞ்சக ஜனநாயகம். தான் வீழ்ந்துவிட்டால் தனக்கு இருப்பது சிறை கொட்டடி, அவர்கள் விழுந்துவிட்டால் அவர்களுக்கு இருப்பது சிறை கொட்டடி. இது சிறை கொட்டடி ஜனநாயகமாக இருப்பதனால் இங்கு நீதி என்பது செத்து போன நீதி என்பதை அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். அங்கே சாத்திரங்கள் பிணந்தின்று கொண்டு இருக்கின்றன என்பது இதனுடைய பொருளாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.